வணக்கம் friends, welcome to JC Builders. இன்றைக்கு வந்து சிவகாசியில் வந்து புதிய வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நேற்று வந்து நூல் கட்டி மார்க் பண்ணி மூலமட்டமெல்லாம் பார்த்து நேற்று முடித்தோம். இன்றைக்கி வந்து ஜேசிபி வந்து தோண்ட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 5-6 குழி மட்டும் தோண்ட வேண்டியிருக்கு. எல்லா குழிகளும் தோண்டி முடிஞ்சிச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல வந்து மூலமட்டம் பார்க்கணும். எந்த ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, கடைகள் கட்டுறதா இருந்தாலும் சரி, முதல் வந்து பிளாட்டை வந்து நூல் கட்டி மூலமட்டத்துக்காக இருக்கான்னு சொல்லி அதுக்காக திருப்பிக்கோங்க. அப்போ தான் கட்டடம் பார்க்குறதுக்கு ஒன்று போல் இருக்கும். சரியா? அதை முதல்ல கவனமாக செய்யுங்க. அதுக்கு பிறகு நம்ம பில்லர் மார்க் பண்ணியாச்சு. எங்கெங்கே வந்து பில்லர் வருது அப்படின்னு சொல்லி சென்டர் மார்க் பண்ணியிருக்கிறோம். சென்டர் மார்க் பண்ணால் தான் நம்ம குழி தோண்டும் போது பில்லர் வந்து கரெக்டாக சென்டரில் வரும். அதுக்காக சென்டர் மார்க் பண்ணியாச்சு. ஜேசிபியை வர வைத்து மண்ணை நம்ம கடத்துறதுக்காக டிராக்டரும் வர வச்சாச்சு. 2 டிராக்டரு. நமக்கு வந்து நிற்காமல் வேலைகள் நடந்து கொண்டே இருக்கும். குழி தோண்டும் போது கவனமாக பார்த்துக்கோங்க. நீங்கள் மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு நேராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பெருசாகவும் போயிடக்கூடாது, சிறுசாகவும் போயிடக்கூடாது. ஒரு சில இடத்துல மண் வந்து போர்டு மண்ணாக இருந்தால் கொஞ்சம் இடிஞ்சு விழுகும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குழியில் வந்து தண்ணி வந்துருச்சு. எல்லா குழியிலையும் பாருங்கள், தோண்டும் போது தண்ணி வந்துருச்சு. பக்கத்தில் வந்து ஊரணி கிணறுகள்லாம் நிறையா இருக்குது. அதனால் வந்து தண்ணி வந்துருச்சு. இந்த தண்ணியை ஃபுல்லாக மோட்ரு போட்டு தான் இன்றைக்கி எடுத்து அதுக்கு பிறகு ஒன்றரை ஜல்லி போட்டிருக்கிறோம். நம்ம புட்டிங் போடும்போது தண்ணி நின்றும், அரெஸ்ட் ஆயிரும். அதுக்கு பிறகு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இன்றைக்கெல்லாம் தண்ணி மோந்து தான் வந்து எடுத்து காலி பண்ணோம். மோட்ரு போட்டும் தண்ணியை எடுத்தோம். வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு. நம்ம ஃபுட்டிங் போடும்போது, காங்கிரீட் போடும்போது தண்ணி அதுக்கு பிறகு நின்று அதுக்கு பிறகு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு 12 குழிக்கு வந்து ஒன்றரை போட்டு முடிச்சிருக்கிறோம். இந்த மீதமான வேலைகள் நாளைக்கு இருக்குது. அடுத்து வர்ற நாட்களில் வந்து தொடர்ந்து வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். ஓகே, thank you. இந்த வீடியோ குறித்து கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும்.